எனக்கு என்னதான் கஷ்டமோ தெரியல, இப்படி தலை கீழே தொங்கிட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்குது. என்ன அதுக்குன்னு தெரியலையே. ஏம்மா இப்படி இருக்க? உன் கொண்டை எவ்வளோ பெருசு அழகாக இருக்குது. நீ நேராக நீந்தினா எவ்வளவு நல்லா இருக்கும். உனக்கு அப்படி என்ன மனசுக்குள்ளே அவ்வளோ தேங்கி இருக்குது அப்படின்னு நம்ம கேட்குறது அது காதில் விழுதுங்க. ஆனால் அதுக்கும் மன அழுத்தங்க. என்னது, மனிதர்களுக்கு தான் மன அழுத்தம் இருக்கும்னு நினைக்கிறீங்களா? அப்படியெல்லாம் கிடையாதுங்க. இதுக்கும் மன அழுத்தம் இருக்குது. அதை முடியாமல் தேவையில்லாமல் கஷ்டத்தைப்பட்டுக்கிட்டு இருக்குது. இதுக்கு தேவை அமைதி. அந்த அமைதி கிடைக்கிறதுக்காக அது பாவம் எம்பிட்டு கஷ்டப்படு பாருங்க. நிதானம் ரொம்ப ரொம்ப அவசியம். அது மீனாக இருந்தாலும் சரி, மனிதனாக இருந்தாலும் சரி. அது இல்லாததுனால தான் இப்படி தலைக்கீழாக தொங்கிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு முட்டி முட்டி மோதிக்கிட்டு இருக்குது. இதனுடைய தேவை தியானம். மீனுக்கும் தியானம் தேவையானா நிச்சயமாக உயிர்கள் அத்தனைக்கும் தியானம் அவசியம்.